கோவை ஆர்.எஸ். புரம் மற்றும் ஆவாரம்பாளையம் பகுதியில் வசிக்கும் பொதுமக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா கேட்டு வாடகைக்கு குடியிருப்போர் வாழ்வுரிமை சங்கத்தின் சார்பாக ஆட்சியரிடம் மனு. தமிழ்நாடு நிலமற்றோர் மற்றும் வாடகை வீடுகளில் குடியிருப்போர் வாழ்வுரிமை சங்கத்தின் பொதுச் செயலாளர் தனபால் தலைமையில் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடியை சந்தித்து மனு அளித்தனர். முன்னதாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் முன்பாக பதாகைகளை ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் கூறியதாவது: கோவை மாவட்டம் ஆவாரம்பாளையம் மற்றும் ஆர்.எஸ். புரத்தைச் சேர்ந்த வீடு இல்லாத ஏழை கூலி தொழிலாளர்கள் பலர் வசித்து வருகின்றனர். அவர்களுக்கு தமிழக அரசால் வழங்கப்படும் இலவச வீட்டுமனை பட்டாக்களை வழங்க வேண்டும் எனவும், இன்றைய தினம் இந்த பகுதியைச் சேர்ந்த 58 பேர் வீட்டுமனை பட்டா கேட்டு மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளதாக தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் இந்திய ஜீவா கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் சுபஹான், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முன்னாள் மண்டல அமைப்பு செயலாளர் சசி கலையரசன், இச்சங்கத்தின் பொதுச் செயலாளர் தனபால், கோவை மாநகர செயலாளர் வேல்முருகன், கோவை மாவட்ட தலைவர் வேலுமணி மற்றும் ஆர்.எஸ். புரம் கிளை செயலாளர் மல்லிகா, ஆவாரம்பாளையம் கிளை செயலாளர் பார்வதி, ஆவாரம்பாளையம் கிளை தலைவர் சசிகலா, ஈரோடு மாவட்ட தலைவர் மாரநாயகர், இச்சங்கத்தின் மாநில தலைவர் மணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.